விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்காக களத்திலே போராடி கொண்டிருக்கின்ற எனது அன்பு Naam Tamilar உறவுகளுக்கும், ஆங்காங்கே நின்று எங்களை எங்களை உற்று கவனித்துக் கொண்டிருக்கின்ற அன்பு உறவுகள் எல்லோருக்குமே இனிய மாலை வணக்கம். பாலுக்கு அழாத குழந்தை, கல்விக்கு ஏங்காத மாணவன், வேலைக்கு அலையாத இளைஞன், இப்படி ஒரு கனவை மனதிலே சுமந்து தூக்கு கயிறை முத்தமிட்டு அப்படி ஒரு தேசத்தை படைக்கணும்னு சொல்லி கனவோட தன் உயிரை நீந்தவர் தான் பகத்சிங். நம் விடுதலை பெறுவதற்கு முன்பாகவே இத்தனை பெரிய கனவை சுமந்து தன் உயிரையே விட்டாரு. இன்னைக்கு நம்ம சுதந்திரம் அடைந்து எழுபது ஆண்டுகளை கடந்து விட்டாச்சு. அவர் சொன்ன மூணுல ஏதாவது ஒன்று நிறைவேற்றப்பட்டிருக்கான்னு நம்ம கொஞ்சமா சிந்திச்சு பார்க்கணும். இன்னைக்கும் பசியோடு தூங்குகின்ற பல கோடி பிள்ளைகளை தான் இருக்கிறாங்க. கல்விக்காக அன்றாடம் பணம் கெட்ட முடியல அப்படின்னு சொல்லி ஏங்கி கொண்டு இருக்கிற பிள்ளைகளை நாள்தோறும் பார்க்கிறோம். பார்த்துட்டு இருக்கேன் நான், என் கண்கூடாக பார்த்தேன். ஒரு பூ வித்திட்டு இருக்க அக்கா சொல்றாங்க, நேற்று ரெண்டு நாளைக்கு முன்ன கூட்டி, என் பிள்ளைய சட்டக்கல்லூரியில படிக்க வைக்கணும்னு ஆசையா இருக்கு, ஆனா எங்களால முடியாதே. அப்ப எத்தனை பெரிய ஏக்கத்தோட தான் இருக்கிறாங்க. இது எல்லாவற்றுக்கும் என்ன தீர்வு எங்களுக்கு தெரியும். ஏன்னா எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் இரண்டாயிரத்தி பதினாறுல ஒரு சிறந்த ஆட்சி வரைவு புத்தகத்தை கொடுத்திருக்காங்க. நான் இப்படிதான் ஆட்சி செய்வேன் என்ற ஒரு பெரும் கனவை சுமந்து கொண்டு தொடர்ந்து உங்களிடம் களத்திலே வந்து நிக்கிறோம் நாங்க. அண்ணன் நிக்கிறாங்க. கல்வி, மருத்துவம், குடிக்கிற தண்ணி எல்லாத்தையும் இலவசமா கொடுப்போம். இது ஒரு மனிதனோட அடிப்படை தேவை. இத்தனை ஆண்டுகளாக ஆட்சி செய்த இந்த திமுகவா இருக்கட்டும், அதிமுகவா இருக்கட்டும், எந்த அரசா இருக்கட்டும், அந்த அடிப்படை தேவையை நிறைவேற்றி கொடுத்திருக்கணும். கொடுக்கவே கிடையாது. திமுக கடந்த பாராளுமன்ற தேர்தலில் நாற்பது இடங்களை நாங்க வென்றுட்டோம் அப்படின்னு பீத்து பீத்து பீத்திட்டு இருக்காங்க. இன்னைக்கு நாற்பது இடங்களை வென்றீங்க. அதற்கு முன்பாகவும் நீங்க முப்பத்தொன்பது இடங்களை வென்று பாராளுமன்றமும் போனீங்க. ஆனால் எந்த பிரச்சனைக்கு தீர்வு வந்துச்சு? இனிதான் அவங்க எந்த பிரச்சனையை தீர்க்க போறாங்க? நீட்டு தேர்வு பிரச்சனை தீர்க்க போறாங்களா? கச்சத்தீவை மீட்டு கொடுக்க போறீங்களா? காவேரி தண்ணியை கொண்டு வந்து கொட்ட போறீங்களா? முல்லை பெரியாறு அணை பிரச்சனையை தீர்க்க போறாங்களா? எதுவுமே கிடையாது. நோக்கம் இருந்தா தானே. ஒரு கள்ளச்சாராயத்தை கூட நல்ல சாராயம் கள்ளச்சாராயம் சொல்ற அளவுக்கு கொண்டு வந்து வச்சிருக்கு இந்த திமுக அரசு, கேடுகட்ட அரசு. மதுக்கடையை உங்களுக்கு, மக்களுக்கு, என் பெண்களுக்கு என்ன தேவைன்னு தெரியுமா?
எங்க ஊர்ல வாங்க, திருநெல்வேலியில களக்குடின்னு ஒரு கிராமம் இருக்கு. கிராமத்துல ஒவ்வொரு வீடு வீடாக நான் சென்று தேர்தல்ல அண்மை நான் போட்டியிட்ட தருணத்துல போகும்போது ஒவ்வொரு பெண்ணும் கட்டிப்பிடிச்சு அழுது சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, மதுக்கடையை டாஸ்மாக் கடையை மூடுங்க, தயவு செய்து ஆயிரம் ரூபாய் வேண்டாம், டாஸ்மாக் கடையை மூடுங்க. இந்த வார்த்தையை பதிவு செய்தாங்க. அதை நாங்க காணொலியாக்கி போட்டதுக்கு அத்தனை பெரிய அழுத்தம் எங்களுக்கு. காணொலியை நீக்குங்க, ராத்திரி பதினோரு மணிக்கு எனக்கு அழைப்பு வரும், அந்த காணொலியை நீக்கிங்க, ரொம்ப வெக்கமா இருக்கு, கேவலமா. என்ன வெக்கம், என்ன கேவலம்? உங்க நிலைமைய பெண்கள் சொல்ற உண்மையை தானே நாங்க எடுத்து அந்த காணொலியை பதிவு செய்தோம். அதுதானே இன்னைக்கு நிலைமை. இன்னைக்கு கள்ளக்குறிச்சியில எழு எழுபது பேருக்கு எழுபதுக்கு மேற்பட்டோர் கள்ளச்சாராயத்தை குடிச்சு இறந்திருக்காங்க. கேட்டா சாராய பொருளாதாரம், சாராய பொருளாதாரத்துல தான் மேன்மை அடைய முடியும்னு சொல்லுது இந்த அரசு. தற்சார்பு பொருளாதார கொள்கையை அண்ணன் செந்தமிழன் சீமான் முன்னிறுத்தி போறாங்க. ஒருங்கிணைந்த விவசாய பண்ணைகளை ஏற்படுத்தி வேலை வாய்ப்பினை என் மக்களுக்கு கொடுக்கணும். ஓட்டுக்கு ஐநூறு முன்னூறு சாதி மதம் இதையெல்லாம் முன்ன கொண்டு வந்து எப்படி நிறுத்தணும்னு தெளிவாகவே தெரியும் இந்த திராவிட கட்சிகளுக்கு. தெளிவா தெரியும். தெளிவா சாதி சண்டையை மூட்டி விடுவாங்க, பிரிச்சு விட்டுருவாங்க. நமக்கு வாக்கு செலுத்தணும்னு இருக்கிற மக்களையும் பிரிச்சு விட்டுருவாங்க. இதுதான் நடந்துச்சு திருநெல்வேலியில எல்லாம், இதான் நடந்தது. பணம் என்ன ஐநூறு ரூபாய் ஐநூறு ரூபாய் ஒரு ஓட்டுக்குங்க எங்க ஊர்ல நடந்தது. அதாவது முன்னூறு ரூபாய் காங்கிரஸ் போட்டிட்டாங்க, அதுக்கு பதிலாக ஃபுல்லா முழுவதும் வேலை செஞ்சது திமுக, முன்னூறு ரூபாய். இவங்க பாஜக வந்து வீட்டுக்கு ஐநூறு ரூபாய். இதனால அந்த தொகுதியில எந்த மாற்றம் வந்த போது தரமான சாலை கிடைக்க போதா? தாமிரபரணி ஆற்று தண்ணிங்க குடிக்க குடிக்கிற நிலைமையில கிடையாதுங்க. சாக்கடை, சாலை வசதி கிடையாது. முன்னூறு கோடி ப்ராஜெக்ட்ல மூன்று பேருந்து நிறுத்தங்களை கட்டினாங்க. அதுதான் அவங்க சாதனை. ஆனா வீட்டை விட்டு வெளியே வந்தீங்கன்னா மூக்க பொத்திட்டு வரணும், அவ்வளவு கேவலமா இருக்கும். இதுதான் திராவிட மாடல். திரும்ப திரும்ப என் மக்கள்கிட்ட நாங்க ஒன்னே ஒண்ணுதான் சொல்றோம், போனதெல்லாம் போகட்டும். நம் பாட்டன் பாரதி பாடின மாதிரி, சென்றது இனி மீளாது மூடரே, சென்றதையே சிந்தை செய்து கொன்றொழிக்கும் கவலை என்னும் குழியில் வீழ்ந்து குமையாதீர். நீவீர் எண்ணமதை திண்ணமுறை இசைத்துக் கொண்டு இன்று புதிதாக பிறந்தோம் என்று தின்று விளையாடி இன்புற்று மகிழ்வீர், தீமையெல்லாம் திரும்பி வாரான்னு சொல்லியிருக்காங்க. தயவு செய்து இந்த ஒரு முறை நீங்க இன்னைக்குதான் புதுதா பிறந்தோம்னு நினைச்சுக்கிட்டே போய் வர்ற பத்தாம் தேதி Naam Tamilar கட்சி தங்கச்சி அபிநயா, மருத்துவர், படித்த பெண், மக்களுக்கு சேவை செய்தே தீருவேன்னு தொடர்ந்து களத்துல நிற்கின்ற எங்களை போன்ற எளிய பிள்ளைகளுக்கு வாய்ப்பை கொடுத்தீர்களானால் உறுதியாக உங்கள் உங்கள் வாழ்விலும் தீமைகள் இனிமே அண்டவே அண்டாது. தெளிவாக நல்ல ஒரு வாழ்வினை நீங்கள் அடைவீர்கள் என்று சொல்லி வருகிற பத்தாம் தேதி Naam Tamilar கட்சி அண்ணன் செந்தமிழன் சீமானோட வெற்றி சின்னமான மைக் சின்னத்தில் என் அன்பு மக்கள் எல்லோரும் வாக்கு செலுத்த வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக மாணவர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் பேர்.